My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Thoothukudi மாநகராட்சியினுடைய தொழிலாளர்கள் விரோத போக்கை வன்மையாக கண்டிக்கிறோம். ஃபர்ஸ்ட் அதாவது தொழிலாளர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் வந்து பல கட்டமாக தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய அதிகாரிகளுக்கு, கமிஷனருக்கு, டிப்டி கமிஷனருக்கு புகார் கொடுத்து பேச்சுவார்த்தை நடத்தணும். ஆனால் இது வரைக்கும் எதையுமே வந்து செயல்படுத்தலை. தொழிலாளர்களுடைய அடிப்படை சம்பளத்திலே வந்து மாசம் மாசம் பிடிக்காங்க. அப்புறம் PF பணத்தை கட்டுற பிடிச்சிட்டு அவங்க அக்கௌண்ட்ல ஏற மாட்டேங்குது. அதை கண்டிச்சு உள்ளிருப்பு போராட்டம்னு வச்சோம். ஆனா பாத்தீங்கன்னா 5 மணில வந்து பேரிக்காடு போட்டு தொழிலாளர் வந்து அந்த உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்த விடாம ரோட்ல வந்து இப்ப பாத்தீங்கன்னா 1000 பேருக்குமே தொழிலாளர்கள் நிற்காங்க. பேச்சுவார்த்தைக்கு இது வரைக்கும் கூப்பிடல. அப்போ வந்து என்னன்னா தொழிலாளர் விரோதமா இந்த அரசு செயல்படுது அப்படிங்கிறது. இதே மாதிரி இன்னும் தொடர்ந்து செஞ்சோம்னா தூத்துக்குடி ஊர் வந்து நான் ஒரு குப்பை மேடா ஆயிரும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா தூத்துக்குடி ஊரை வந்து சுத்தமா தூய்மை ஆக்குறது இந்த தூய்மை பணியாளர்கள். இந்த தூய்மை பணியாளர்களுக்கு வந்து உடைய வாழ்க்கை வந்து பெரிய அழுக்கடைஞ்சு மாசு அடைஞ்சு இருக்கு. அந்த இதை வந்து நீக்கணும் அப்படின்னு தான் நிற்கும். இவங்களை வந்து தூய்மை பணியாளர்கள் அடிப்படையான சம்பளம் எதுவும் கொடுக்கல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வஞ்சிக்கிற மாதிரி இந்த தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் நடந்துச்சுன்னா தொடர்ந்து இதே மாதிரி நாங்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டம் தொடர்ந்து நடப்போம். தொடர்ந்து நடக்கும்போது தூத்துக்குடி ஊர் வந்து அந்த குப்பை மேடாதான் ஆகும் அப்படிங்கிறத நாங்கள் தொழிற்சங்கம் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.
சம்பளம் எவ்வளவு கொடுத்தாங்க, எவ்வளவு தர்றாங்க?
அதாவது சம்பளம் வந்து கலெக்டர் ஒரு ஜிஓ போடுறாரு, அந்த ஜிஓ பிரகாரம் கொடுக்கல தூத்துக்குடி கலெக்டர் ஜிஓ. அப்புறம் மாநில அரசு ஒரு ஜிஓ போட்டிருக்கு, அந்த பிரகாரமும் கொடுக்கல. இவங்களா தன்னிச்சையா ஒரு ஜிஓ போட்டு அவர்லாண்டு கான்ட்ராக்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து தூத்துக்குடியினுடைய கமிஷனர் வந்து அந்த அவர்லாண்டு கான்ட்ராக்டை கட்டுப்படுத்த முடியலையா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரு 4 மாசம் மனு கொடுத்துக்கிட்டே இருக்கோம், பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், சம்பளத்தை பிடிக்க கூடாதுங்க, அவங்களுக்கு நியாயமான சம்பளத்தை கொடுங்க. கமிஷனர் பேசுறேன் பேசுறாங்காரு, டிப்டி கமிஷனர் பேசுறாங்காரு. ஆனா வந்து அவர்லாண்டு கான்ட்ராக்டை கட்டுப்படுத்த முடியல எனக்கு. அப்போ அவர்லாண்டு கான்ட்ராக்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணி வேற ஆட்கிட்ட கொடுக்கல, டைரக்டா நீங்க வந்து அரசு நடத்துங்க அப்படிங்கிறதான் சொல்றோம். அவர்லாண்டுங்கிறது யாருனே தெரியல, ஓனர் யாருன்னே தெரியல, யாருடைய பெனாமியா என்னன்னு எங்களுக்கே ஒரு சந்தேகமா இருக்கு.
சார், நாங்க மாநகராட்சியில் வேலை பார்த்தோம். மாநகராட்சியில் வேலை பார்க்கும்போது 430 ரூபா சம்பளம் போட்டாங்க. அதுக்கப்புறம் அவர்லாண்டுக்கு மாறிச்சு. அவர்லாண்டுக்கு மாறும்போது எங்களுக்கு சம்பளம் வந்து 350 ரூபான்னு சொல்லி சொன்னாங்க. 350 ரூபா சம்பளத்திலேயே 50 ரூபா பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அது எதுக்கு பிடிக்குங்கன்னு கேட்டா அது காரணம், சரியான காரணம் எங்களுக்கு சொல்லவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு இப்ப எங்களுக்கு சம்பளம் வந்து ஒரு ஆளுக்கு 2500, 2000 இப்படி சம்பளம் பிடிக்காங்க. அதோட காரணம் கேட்டாலும் அதுக்குண்டான காரணமும் எங்களுக்கு சொல்லவே மாட்டிக்காங்க. PF பணம் சொல்லி பிடிக்காங்க. அதுக்குண்டான PF பணத்துக்கு உண்டான நம்பர், OTP number கேட்டாலும் அந்த நம்பர்களையும் எங்களுக்கு சரியான ரீசன் சொல்லவே மாட்டிக்காங்க. நாங்க ரோட்ல வேலை பார்க்கோம். வேலை பார்க்கும்போது காரு வண்டி பைக்குக்காரன் அடிச்சுட்டு சாரிக்கா சொல்றதோட போயிடுறாங்க. அப்புறம் எங்களுக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துல இருந்து எதுவுமே எங்களுக்கு அதோட ரெஸ்பான்ஸே பண்ணவே மாட்டிக்காங்க. நாங்களே ஆஸ்பத்திரிக்கு கூட வேலை பார்க்குறவங்களே அந்த குப்பை வண்டியிலேயே ஆளுகளை தூக்கி போட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் அட்மிட் பண்ணி நாங்களே பார்க்க வேண்டியது இருக்கு.
என் கூட வேலை பார்க்குற ஒரு அம்மாவுக்கு வந்து அடிபட்டு 15 நாள் ஆஸ்பத்திரியில இருந்தாங்க. அவங்களுக்கு எந்த வித ரெஸ்பான்ஸும் இன்ன வரைக்கும் வந்து அந்த ஆஸ்பத்திரியில அவங்க வந்து பார்த்ததும் கிடையாது. யாருமே எதுவுமே சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு வந்து சரியான ஒரு சம்பளம் வந்து கரெக்டான சம்பளம் கொடுக்க சொல்லுங்க. வெளியூர்ல இருந்து ஆளை கூட்டு வந்து வேலைக்கு வராங்க. அவங்களுக்கு 500 ரூபாய் சம்பளம் கொடுத்துடுறாங்க. அவங்க 6 மணிக்கு 8 மணிக்கு 7 மணிக்கு வராங்க. வந்துட்டு 12 மணிக்கு போயிடுறாங்க. அவங்களுக்கு 500 ரூபாய் சம்பளம். நாங்க 6 மணில இருந்து 2-3 மணி வரைக்கும் வேலை பார்க்கோம். எங்களுக்கு சரியான சம்பளமே கிடையவே கிடையாது. வந்தா வாங்க, வராட்டா போயிட்டே இருங்க, எங்களுக்கு வெளியூர்ல இருந்து ஆள் வரும்னு சொல்லி சொல்றாங்க.
உங்க பேரு?
என்னுடைய பேர் மதிஷா.